வணக்கம் நண்பர்களே. எப்படி ஈஸியாக தட்டைப்பயிர் சாதம் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுமே அது கூட ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அதை வதங்கினதுக்கப்புறமா நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்து பச்சை வாசனை போக வரை நல்லா வதக்கிக்கலாம். அதைய ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் ஒரு தக்காளியை நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் பெப்பர் தூளும் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தட்டைக்காயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா லைட்டாக உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம்.